அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. இன்றைக்கான தினத்துல தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து ஒரு சோகமான செய்தி வந்து நான் சொல்லிக்கிறேங்க. ஆமாங்க, இன்னைக்கு தேங்காய் மற்றும் தேங்காய் சார்ந்த பொருட்கள் அனைத்து பொருட்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து இறங்கி இருக்கு. இது இவ்வளவு இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க கொப்பரை தேங்காய் எடுத்துட்டாலும் அதுலயும் விலை இறங்கியிருக்கு. உங்களுக்கு பச்சை தேங்காய் எடுத்துட்டாலும் அதுலயும் விலை இறங்கியிருக்கு. கருப்பு காய் எடுத்துட்டாலும் அதுலயும் விலை இறங்கியிருக்கு. தேங்காய் பவுடர் எடுத்துட்டாலும் அதுலயும் விலை இறங்கியிருக்கு. இளநீர் எடுத்துட்டாலும் அதுலயும் வந்து விலை இறங்கியிருக்கு. இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது எவ்வளவு இறங்கியிருக்கு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம தெளிவா பாத்துடலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பாத்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3000 ரூபாய் வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 200 ரூபா விலை ஏறி இருக்குங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் 1000 பீஸ் 1100 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்தது பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 300 ரூபா விலை ஏறி இருக்குங்க. தேங்காய் மட்டை பொறுத்த வரைக்கும் மட்டும் உங்களுக்கு விலை இன்னைக்கு ஏறி இருக்கு. அடுத்தது தேங்காய் தொட்டி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 3500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 3500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 85,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 85,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 34,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 கிரேட் இருக்கு. அதுல கிரேட் 1 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 37 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு 2 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 24 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் 27 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 1 ரூபா பீஸ்க்கு விலை இன்னைக்கு இறங்கி இருக்கு. அதே மாதிரி ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் 27 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் பீஸ்க்கு 1 ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துலாங்க. பித்து black low EC general export ஒரு கிலோ 48 ரூபா 50 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high EC general export ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துலாங்க. Coco fibre rope general export ஒரு கிலோ 25 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply yarn white general export ஒரு கிலோ 46 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply yarn brown general export ஒரு கிலோ 42 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 550 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜெனரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 550 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. Brown best fibre general export 30 kilo 570 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. White best fibre general export 30 kilo 850 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 37 ரூபா 50 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 284 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 11 ரூபா வந்து கிலோவுக்கு கம்மியாயிருக்கு. அடுத்ததா கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடுபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 240 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 215 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது கிலோவுக்கு 2 ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 214 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் கிலோவுக்கு 2 ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. மேரிகோ மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 215 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 108 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 210 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 5 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு கிலோவுக்கு. அதே மாதிரி பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 209 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் 5 ரூபாய் இன்னைக்கு விலை கிலோவுக்கு இறங்கி இருக்கு. அடுத்ததா தேங்காயோட நிலவரம் பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் 69,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இது 2000 ரூபாய் டன்னுக்கு விலை இறங்கி இருக்குங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 69,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்க. இதுவும் டன்னுக்கு 2000 ரூபாய் விலை இறங்கி இருக்கு. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 68,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் டன்னுக்கு 2000 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. கொழும்பு மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 42,700 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சைக்காய் நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 65,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது டன்னுக்கு 2500 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 65,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் டன்னுக்கு 2500 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 64,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் டன்னுக்கு 2500 ரூபாய் இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.